ரிஷப ராசி நேயர்களே, இந்த மாதம் உங்களுக்கு நிலைத்த முடிவுகள் கிடைக்கும் காலமாக இருக்கும். எதையும் அவசரமாக மாற்ற வேண்டும் என்ற எண்ணம் குறையும். பொறுப்புடன் நடந்து கொண்டால் சூழ்நிலை உங்கள் பக்கம் மாறும். உங்கள் பொறுமைதான் இந்த மாதத்தின் முக்கிய பலம். பெண்களுக்கு இந்த மாதம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். குடும்பம் சார்ந்த முடிவுகளில் முக்கிய பங்கு வகிப்பீர்கள். உணர்ச்சி ரீதியான அழுத்தங்களை குறைத்து செயல்பட்டால் மன நிம்மதி கிடைக்கும். சொந்த முயற்சிகளில் ஆதரவு கிடைக்கும். படிப்பில் நிலையான முன்னேற்றம் காணப்படும். மனதில் பதிய படிப்பது சற்று நேரம் எடுக்கலாம். ஆனால் ஒரு முறை புரிந்தால் மறக்க மாட்டீர்கள். தேர்வு எழுதுபவர்கள் திட்டமிட்ட பயிற்சி எடுத்தால் நல்ல மதிப்பெண்கள் பெற முடியும். குடும்பத்தில் புரிதல் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக பேசப்படாமல் இருந்த விஷயங்கள் இப்போது தெளிவுக்கு வரும். உறவினர்களிடம் இருந்து நல்ல செய்தி வரலாம். குடும்ப பொறுப்புகள் அதிகரித்தாலும் மனநிறைவு இருக்கும். திருமணம் மற்றும் குடும்ப சுப நிகழ்ச்சிகளுக்கான முயற்சிகள் முன்னேறும். சில தாமதங்கள் இருந்தாலும் இறுதியில் நல்ல முடிவே கிடைக்கும். வீட்டில் சுப செய்தி கேட்கும் வாய்ப்பு உள்ளது. உடல் நலத்தில் பெரிய பாதிப்பு இல்லை. ஆனால் கழுத்து, தோள்பட்டை, வயிறு சம்பந்தமான சிறு தொந்தரவுகள் வரலாம். உணவு முறையில் கட்டுப்பாடு வைத்தால் ஆரோக்கியம் சீராக இருக்கும். மன அமைதிக்காக தனியாக நேரம் ஒதுக்குவது நல்லது. வியாபாரத்தில் நிலையான வளர்ச்சி இருக்கும். புதிய முயற்சிகளை விட நடந்து கொண்டிருக்கும் வேலைகளை மேம்படுத்தினால் லாபம் அதிகரிக்கும். வாடிக்கையாளர்களின் தன்னம்பிக்கை உயர்வது வருங்காலத்திற்கு நல்ல அடித்தளமாக அமையும். பண வரவு சீராக இருக்கும். முன்பே திட்டமிட்ட செலவுகள் நடைபெறும். திடீர் செலவுகள் வர வாய்ப்பிருந்தாலும் அதை சமாளிக்கும் திறன் உங்களிடம் இருக்கும். சேமிப்பை அதிகரிக்க நினைப்பவர்கள் இந்த மாதம் சிறிய அளவில் தொடங்கலாம். வேலை தொடர்பாக உங்கள் அனுபவம் பேசும் காலம். சக ஊழியர்களிடம் உங்கள் கருத்து மதிக்கப்படும். மேலதிகாரிகளிடம் நிதானமான அணுகுமுறை வைத்தால் நல்ல பெயர் கிடைக்கும். இடமாற்றம் அல்லது பதவி மாற்றம் குறித்து பேச ஆரம்பிக்கலாம். வராகி அம்மனுக்கு வாசனை மலர்களால் மாலை சூட்டி இலுப்பை எண்ணெயில் தீபமேற்றி வர செல்வ செழிப்பு ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். சந்திராஷ்டமம் பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மதியம் ஒன்று நாற்பத்தி ரெண்டு மணி முதல் பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நள்ளிரவு பனிரெண்டு நாற்பத்தி ரெண்டு மணி வரை ரிஷப ராசிக்கு சந்திராஷ்டமம் உள்ளது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.